ஹாய் மக்களே, நான் தான் உங்க சாந்தினி பிரகாஷ். ஆர்கே வெள்ளிமேகம் என்ற ஒரு அமேசிங்கான ஒரு படம் வந்து coming thirty first audio launch ஆகுது. ஸோ சார் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க and he's played the main role. So வாழ்த்துக்கள் டீம். ஸோ இந்த மாதிரி ஒரு அமேசிங்கான படம் வந்து ஆஹ், தமிழ் இண்டஸ்ட்ரி கொடுத்துருக்கிறதுக்கு நான் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். ஸோ ஆடியன்ஸாக நீங்கள் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். வந்து இந்த படத்தை வந்து சூப்பர் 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 ஹிட் வந்து நீங்கள் தான் கொடுக்கணும். So God bless this movie. So இதே மாதிரி நிறைய மூவிஸ் சார், நீங்கள் நிறைய மூவிஸ் டைரக்ட் பண்ணணும். So all the best team, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, புது படங்களை, முக்கியமா சின்ன பட்ஜெட் படங்களை வந்து நீங்களாம் இப்போ ரொம்ப என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல படம், புது படம், சந்திரசுதா ஃபிலிம்ஸோட ஆர்கே மேகம், ஆர்கே வெள்ளி மேகம், சாரி ரன் த்ரூ. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, புது படங்களை வந்து சின்ன பட்ஜெட் படங்களை நம்ம எல்லாருமே நல்லா என்கரேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கதை மட்டும் நல்லா இருந்தா போதும், அதுதான் ஹீரோ அப்படின்னு நினைக்கிற காலம் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல படம் மிக விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. அதோட ஆடியோ லான்ச் வந்து மே தேர்ட்டி ஃபர்ஸ்ட் பிரசாத் லேப்ல நடக்க போகுது. என்ன படம் பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி இருக்கிற சந்திரசுதா பிலிம்ஸோட ப்ரொடக்ஷன்ல வர ஆர்கே வெள்ளி மேகம் அப்படிங்கிற படம் தான். டைரக்டர் சைனா சார் மலையாளம்ல படங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இங்க வந்து தமிழ்ல பண்ற படம் இது. அண்ட் ப்ரொடியூசர் மிஸ்டர் ராமச்சந்திரன், வாழ்த்துக்கள். ஒரு நல்ல டீம் ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். இங்க மிஸ்டர் விஜய் கௌரிஷ் ஹீரோ லீட் பண்ணியிருக்கிறாரு இருக்காரு, மிஸ்டர் விசித்ரன் இருக்கிறாரு, ஆன்டகனிஸ்ட் ரோல் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த டீம் வந்து ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்காங்க உங்களுக்காக. ஸோ இந்த படத்தை நீங்கெல்லாம் பார்த்து என்கரேஜ் பண்ணணும். Thank you so much and love you all. Bye.